Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த ஒரு plot, கிழக்கு தலைவாசல் வந்து ஒரு அருமையான வாஸ்து வரைபடம். ஸோ பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுக்கு ஐம்பது. மொத்த அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி ஐம்பது சதுரடி கவர் ஆகுது. பில்டிங் ஏரியா ரெண்டுக்குமே ஒரு சைடு ஒரு அடி இடம் விட்டு பத்தொம்போதுக்கு நாற்பத்தி ஏழு எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு சதுரடி கவர் ஆகிற ஒரு பில்டிங் ஏரியா. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி வடக்கு பார்த்த plot, கிழக்கு தலைவாசல் யார் வைக்கலாம் அப்படின்றத பார்த்துருவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய plot details and requirements கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துப்படி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு அதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் ஃபேஸிங், இது வடக்கா பார்த்த plot சொல்லியாச்சு. கிழக்கு தலைவாசல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு கார்னர்ஸ் நமக்கு கிடைக்கும். ரெண்டு சைடும் நம்ம ஒரு அடி வந்து வென்டிலேஷனுக்காக விட்டுருக்கோம். ஸோ பக்கத்து பிளாட்காரங்களும் ஒரு அடி விடுறதுனால நமக்கு இந்த அமைப்பு, இல்லைன்னா குறைஞ்சது நம்ம ஒன்றரை அடி மினிமமாக விடணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டில் போர்ட்டிகோ நம்ம கொடுத்துருக்கோம். எட்டு நாலரைக்கு பதிமூன்று அமைப்பில் கிடைக்கிது. ஒரு ஷிஃப்ட்டு கார், ஒரு ஆல்டோ கார் நம்ம நிப்பாட்டிக்கலாம். ஸோ ரெண்டு இதில் ஒன்று நிப்பாட்டிக்கலாம், ரெண்டுமே நிப்பாட்ட முடியாது. ஓகேங்களா? ஸோ படி கீழே இடம் வந்து க்ளீனாக வச்சுருப்போம். இந்த இடத்துல அவங்க கடை கேட்டிருந்தாங்க, சின்னதாக ஒரு டெய்லரிங் ஷாப் மாதிரி. ஸோ அந்த மாதிரியும் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு ஷட்டர் ப்ரொவிஷன் கொடுத்து ஒரு சின்ன கடை மாதிரி கூட நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். ஸோ போர்ட்டிகோலேருந்து உள்ளே நுழைஞ்சோன்னே கிழக்கு தலைவாசலாக நம்ம தலைவாசல் வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஃப்ரெஞ்சு டோர் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோயர் ஏரியா, ஒரு வால் டெக்கரேட் பண்ணும்போது நல்லா அருமையாக இருக்கும். ஸோ கதவு திறந்து பார்க்கும்போது எதிர்த்தாப்புல இந்த வால் பார்த்தீங்கன்னா நல்லா டெக்கரேட் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ உள்ளே நுழைஞ்சோன்னே ஒரு ஸ்பேசியஸான ஹால் பதினாலுக்கு பதினாலுன்ற அமைப்பில் கிடைக்கிது. இந்த இடத்துல அதாவது வாய்முலையில் எட்டே முக்காவுக்கு பத்துன்ற அமைப்பில் பெட்ரூம், அதுக்குண்டான அட்டாச் டாய்லெட் மூன்றைக்கு ஆறுன்ற அமைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். ஹாலுக்கு அக்னி முலையில் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு பன்னெண்டே கால்ன்ற அமைப்பில் கிச்சன் அமையுது. கன்னி முலையில் பத்துக்கு பன்னெண்டே கால்ன்ற அமைப்பில் பெட்ரூம் ஸ்பேசஸாக அமையுது. இதுக்குண்டான அட்டாச் டாய்லெட் இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வென்டிலேஷன் தேவையான இடத்துக்கு சுற்றி நம்ம இடம் விட்டதுனால தேவையானது ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள மாதிரி பார்த்துக்கலாம். கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸ் இல்லை, வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. போர் சம்பு எங்கே ப்ரொவைட் பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஈசான மூலை சார்ந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு two thousand or three thousand litre கெப்பாசிட்டிக்கு sump போர் வந்து இந்த டயக்னலில் இல்லாமல் டயக்னல் கழித்து நம்ம போர் ப்ரொவைட் பண்ணுறது அதே மாதிரி செப்டி டேங்க் எங்கே அமைக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஸோ படிக்கு கீழே நம்ம செப்டி டேங்க் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு மேக்ஸிமம் ரேட் நம்ம ப்ரொவைட் பண்ணும்போது இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் செலவாகுது. ப்ளஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். இந்த ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது, ஸோ நம்ம bore, E B work, site clearance பண்ணுவோம். அதே மாதிரி கட்டடம் நடக்கும்போது பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுவோம், பேஸ்மெண்ட் மேலே கம்பி கட்டி கான்க்ரீட் போடுறது. அதே மாதிரி ஒர்க்கு ஃபினிஷிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு கொஞ்சம் ராயலாக செலக்ட் பண்ணுறது, அதே மாதிரி கபோர்ட் ஒர்க்ஸ் பண்ணுறது. ஸோ அந்த இன்டீரியர் ஒர்க் வந்து கடைசி நேரத்தில் செலவு இழுக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா கடைசி நேரத்தில் சிரமம் இல்லாமல் பக்காவாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் வடக்கு பார்த்த பிளாட் தேர்ந்தெடுக்கலாம். ஸோ சில பேர் வாங்கியிருப்பாங்க, அவங்க வந்து புதன் அதாவது வடக்கு பார்த்து வாசல் வைக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா சூரியன் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். கிழக்கு தலைவாசல் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் வடக்கு தலைவாசல் வடக்கு பிளாட்டு வாங்கிக்கலாம். பிளாட்டு வாங்கிட்டீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா கிழக்கு தலைவாசல் நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த திசை கொண்டான கிரகம் நல்லா இருக்குது அப்படின்றத பார்த்து செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் புதனோ சூரியனோ மறைஞ்சிருந்தால் வடக்கு பார்த்த பிளாட் தவிர்க்கணும். அதே மாதிரி கிழக்கு தலைவாசலும் தவிர்க்கணும். ஸோ மற்றபடி வேறு கிரகங்கள், அதாவது தெற்குனா செவ்வாய், மேற்குனா சனி நல்லா இருக்கான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வாட்ச் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி.